சார், நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வர ஒரு செய்தியும் உண்மையான தத்துவ ரீதியான விளக்கமும் வந்து நாம் செய்த பாவங்கள் தான் நமக்கு நோய்களாகவும் துன்பங்களாகவும் வருதுன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வர்றீங்க. இது தொடர்பாக யூடியூப் வியூவர் கேட்டிருக்கிறது என்னென்னா, நாம் வந்து ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவம் நமக்கு நோயாகவோ மரணமாகவோ வருது அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டால் விலங்குகளும் நோய்களால் பாதிக்கப்படுகிறது, இறக்கிறது. மரம் செடி கொடிகள் அதுக்கும் சில நோய்கள் வருது, இலை சுருட்டு புழுன்னு இந்த மாதிரி தாவரங்களுக்கும் சில நோய்கள் வருது, அதுவும் இறக்குது. அப்போது விலங்குகள் தாவரங்கள் இது என்ன பேட் கர்மா செய்தது, இதுக்கு ஏன் நோய்கள் வரணும், இது ஏன் இறக்க வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
நல்ல கேள்விதான் இதுவும். Sir, regarding the questions of the cause and cure of the health issues, your remedies are related with karma. Also, bad karmas will lead to disease. The Ayurvedic texts also have the same concept. Then, why the animals, plants, and all the living creatures suffer by disease and death sometimes faces total destruction? அப்படின்னு கேட்டிருக்கார். சமீபத்தில் நடந்த வயநாடு பேரழிவை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கேள்வி கேட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். கரெக்ட். இந்த கர்மாவை பற்றி உலகத்தில் பேசுகிற மருத்துவ முறைகள் என்ன அப்படின்னா, சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் மட்டும்தான். நம்பர் ஒன் சித்த மருத்துவம் தான் கர்மாவை பற்றி தெளிவாக ரொம்ப அதிகமாக அதை பற்றி ப்ரெஷர் கொடுத்து அதுதான் மூல காரணம், அதை சரி பண்ணி உனக்கு நோய் சரியாக போடும், மருந்தே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அடித்து சொல்கிறது வந்து சித்த மருத்துவம் தான். அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல ஆயுர்வேத மருத்துவம் வருது. ஸோ ஆயுர்வேத மருத்துவம் கர்மாவினால் நோய்கள் உண்டாகின்றன என்ற கருத்தை வலியுறுத்து ரெண்டாவது இடம். மூன்றாவதாக ஹோமியோபதி மருத்துவம் வருது. பட் அது வெளிநாட்டில் வந்து ஜெர்மன் நாட்டில் இருந்து வந்த ஹானிமன் கண்டுபிடிச்சதுனால அவருக்கு இந்த கர்மா பற்றி தெரியல. பட் கர்மான்னு குறிப்பிடாமல் அது ஒரு சக்தியாக, ஒரு நெகட்டிவ் சக்தியாக அது குறிப்பிடுறார். அவர் எழுதின ஆர்கனான் புக்லையும் சரி, ஜென்ரலாக வந்து ஒரு சக்தி, நோயை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக, அதாவது க காரணத்தை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சக்தியாக அதை குறிப்பிடுறார். ஸோ கர்மாவை பற்றி கர்மான்ற வேர்டு இல்லாமல், அதை கர்மான்னு தெரியாமல், ஆனால் ஏதோ ஒரு சக்தி இருக்கு, இதையெல்லாம் தடுக்கின்ற, இதையெல்லாம் உருவாக்குகின்ற, ஆரோக்கியத்தை தடுக்கின்ற, நோய்களை உருவாக்குகின்ற ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்லி சொல்றார். ஸோ கர்மா பற்றி பேசுகிறவங்க வந்து முதல்ல சித்த மருத்துவம், அடுத்தது ஆயுர்வேத மருத்துவம், அடுத்தது ஹோமியோபதி மருத்துவம். ஹோமியோபதி மருத்துவம் கர்மாவை கர்மான்னு சொல்லாமல் ஒரு சக்தியாக அதை வந்து மூன்று வகையாக பிரித்து இந்த தோஷங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த மூன்று தோஷங்கள்னு சொல்றாரு. அது கர்மான் அவருக்கு சொல்ல தெரியும். Because அவர் வந்து ஃபாரின் பீப்புள் அப்படின்றனால அவருக்கு தெரியல. அது கர்மான்னு சொல்லாம மூன்று தோஷங்கள் இந்த மாதிரி சொல்றாரு. இந்த மருத்துவமனை தவிர மற்ற முறை மருத்துவங்கள் வந்து கர்மா பற்றி அவ்வளவா விளக்கமாக தெளிவாக யாரும் சொல்லலை. உங்களுக்கு தெரியல, நான் சொல்லலை, அவ்வளவுதான். சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் மகான்களும் தெரிஞ்சதுனால சித்தர்கள் சொன்னாங்க, யோகிகள் மகான்கள் ஆயுர்வேதால சொன்னாங்க. இந்த கர்மா அப்படின்றது வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, விலங்குகள், தாவரங்கள், செடி கொடிகள் எல்லாத்துக்குமே உண்டு. எல்லா உயிர்களுக்குமே கர்மா உண்டு. எல்லா உயிர்களுக்குமே கர்மா உண்டு. நீங்க திருவாசகத்துல முதல் பதிகமான சிவபுராணத்துல அந்த பாடல்களை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தாவரங்களுக்கும் உயிர்கள் உண்டு. இதை ஜெகதீஷ் சந்திர போஸ் சொன்னார், தாவரங்களுக்கு உயிர்கள் உண்டு சயின்டிஃபிக்காக அவர் ப்ரூவ் பண்ணி சொன்னார். பட் வேத காலத்திலிருந்து கோடிக்கணக்கான ஆண்களுக்கும் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே இந்த இவங்க எல்லாத்துக்குமே சிறிய சிறிய உயிர்கள் கூட உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா உயிர்களுக்குமே கர்மா உண்டு. மரத்திற்கும் செடி கொடிகளுக்கும் விலங்குகளுக்கும் கர்மா உண்டு. புல்லாய் பூண்டாய் அப்படின்னு வரும் வார்த்தைகள். அந்த அந்த சிவபுராணத்தை கேட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். திருவாசகத்துல முதல் பதிகமான சிவபுராணத்தை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை வகையான உயிர்கள் இருக்கின்றன. நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும் ஒரு உயிர் தான். Man is made up of billions of cells, உங்களுக்கு தெரியும். மனிதன் கோடிக்கணக்கான செல்களால் உருவாக்கப்பட்டவன். அந்த கோடிக்கணக்கான செல்களுக்கும் உயிர் உண்டு. ஒரு ஒரு ஜென்மத்திலையும் நம்ம தாவர ஜங்கமமாய் சாதாரண லெவலிருந்து ஒரு ஒரு லெவலா வந்து ஹையஸ்ட் ஸ்டேஜ், ஹையஸ்ட் எவல்யூஷன் பரிணாமம் தான் வந்து மனிதன். மனிதன் வந்து கடைசி, அதுக்கு மேல அவன் தேவனாக தான் போறான். மனிதன் வந்து திருப்பி ரிவர்ஸும் வரலாம், அது வேற மேட்ரு. பட் தகுதி, தேவர்களாகக்கூடிய தகுதி வந்து ஹையர் லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வந்து மனிதனுக்கு உண்டு. ஆனால் ஹையஸ்ட் ப்ரொஃபைசியன்ட் கதோன்னா மனிதன் தான். அப்போது ஒரு நாய்க்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒருத்தன் வந்து அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த நாய் அடிபடுதுன்னா அதுக்கும் கர்மா இருக்கு. ஆனா இந்த கர்மாவை சரி பண்ணுவதற்கான வழி எப்போ அதுக்கு முழு முயற்சியில கடவுள் கொடுக்குறாங்க, மனிதனாக வரும்போது தான் கர்மாவை கழிப்பதற்கான தெளிவான வழிகள் கொடுக்கப்படுகின்றன. அப்போட நம்ம மனுஷன் பயன்படுத்த மாட்டாம முட்டாளா இருக்கான்றது வேற சமாச்சாரம்.
பட்டு ஒரு ஒரு மரத்தை நோக்கி கல் எடுத்து ஒருத்தன் அடிக்கிறான், அந்த மரத்துக்கு வலிக்கும், அந்த மரத்துக்கு வலிக்கும், அது உணர்வுபூர்வமாக அதை வெளிப்படுத்தும், அதை உணர்ந்துக்க முடியாது, அதை வெளியே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கர்மா அதை அடி வாங்கணும்னு ஒரு கர்மா. ஒரு நாயையோ ஒரு ஓணனையோ ஒரு விலங்கையோ நம்ம அடிக்கிறோம், அதுக்கு வலிக்குது, அது காயமாகுது, இல்லை அடிச்சு காலை கையை உடைக்கிறோம், அதை ஏதாவது டேமேஜ் பண்றோம், ஊனம் பண்றோம், அதுக்கு வலிக்கும், அது வேதனை. அது பூர்வ ஜென்மத்தில் செய்த தவறினால்தான் அந்த நிலைமை அதுக்கு உருவாகிறது. எப்பயுமே நீங்களே சொல்லியிருக்கீங்க, காஸ் அண்ட் எஃபெக்ட். முதல்ல காஸ், அப்புறம் தான் எஃபெக்ட். ஒரு மனிதன் வந்து ஒரு நாயை அடிக்கிறான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, பின்னால இவனும் சஃபரா வந்தா அது வேற சமாச்சாரம். பட் விலங்குகளுக்கும் மற்ற எல்லா உயிர்களுக்கும் மரங்களுக்கும் செடி கொடிகளுக்கும் நோய்கள் வருவதற்கான காரணமும் கூட நோய்கள் வருவதற்கான காரணமும் கூட கர்மா தான். இப்போ ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்க ஒரு செடி கிட்ட போயிட்டு நீங்க அன்பா ஆதரவா அதுக்கிட்ட நீங்க நம்ம மனிதர்கிட்ட பேசுற மாதிரி நாலு வார்த்தை அமைதியா நல்லா இதுவா பேசி, நல்லா ஆரோக்கியமா இருக்கு, நீ ஏன் வருத்தப்படுற, நீ ஏன் கஷ்டப்படுற, நீ நல்லா இரு, நான் நல்லா உரம் போடுறேன், நல்லா தண்ணி ஊத்துறேன், நீ நல்லா நோயெல்லாம் போயிட்டு நல்லா ஆரோக்கியமா இரு. நீங்க அதுக்கிட்ட டெய்லி ஒரு half an hour half an hour spend பண்ணி ஒரு நாலஞ்சு நாள் பேசி பாருங்க. நீங்க நீங்க பேசி பாருங்க, அந்த நோய்கள்லாம் போகும். போகும்னா இப்ப நீங்க எப்படி வந்து ஒரு சூசைட் பண்ணிக்கிறவருக்கோ ஒரு கஷ்டக்கிறவங்களுக்கோ நீங்க ஒரு ஆறுதல் சொல்லும் போது அவர் தன்னுடைய துயரத்திலிருந்து வெளிப்படுகின்றாரோ, தன்னுடைய துயரத்திலிருந்து ஒரு ஃப்ரீ ஆயிட்டு கொஞ்சம் ஒரு தைரியமா இருக்காரோ, ஏன்னா நீங்க சொன்ன ஆறுதல், சஃபரர் அவரு, நீங்க சொன்ன ஆறுதல். அதே மாதிரி தாவரங்கள்கிட்டையும் விலங்குகள்கிட்டையும் நீங்க ரொம்ப அந்யோன்யமா பழகி அவங்களுக்கு நீங்க ஆறுதல் தைரியம் சொல்லும் பொழுது, அந்த அன்பை கொடுக்கும் பொழுது இந்த அன்பு சக்தி வந்து அங்க நோயுற்ற சக்தியை ரிமூவ் செய்யுது. நீங்க கொடுக்குற அன்பு சக்தி அங்கே இருக்க நோயுற்ற சக்தி ரிமூவ் பண்ணுது. அப்போ இந்த அன்பு சக்தி நோயுற்ற சக்தி ரிமூவ் பண்ணும்போது அது ஆரோக்கியம் அடையுது. அவங்க குறிப்பிட்ட காலத்துல இந்த வந்த வேலையை முடிக்கணும், அடுத்த பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஹையர் ட்ரூத் பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. பரிணாமம் வளரணும். ஒரு ஒரு செல்லிருந்து இப்பேற்பட்ட மனிதனாக நம்ம வந்திருக்கிறோம். பல லட்சக்கணக்கான வருடங்கள் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். பரிணாம வளர்ச்சி. அந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியில வரும்போது இது அழியணுன்ற அந்த கர்மா வரும்பொழுது இருக்கும் பொழுது அந்த இப்ப நீங்க சொன்ன மாதிரி வயநாட்டுல வந்து பெரிய இயற்கை சீரழிவு பேரழிவு அந்த மாதிரி பேரழிவுகள் வரும். ஸோ மரங்களும் எல்லா தாவர ஜங்கமமும், தாவரங்களாக பிறந்தவங்க எல்லாமே கர்ம விதிக்கு உட்பட்டவை தான். அவர்கள் செய்த தீய கர்மாவினால்தான் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஃபைனலாக ஒன்று சொல்கிறேன். இப்போது ஆடு மாடு இவைகளும் வந்து விலங்குகள் தான். மனிதனுடைய மலத்திலே இருக்கின்ற கிருமிகள் இருக்கு இல்லையா, அந்த கிருமிகளும் உயிர் தான். அந்த மலத்தை உண்கின்ற பன்றி என்கின்ற அதுவும் வந்து விலங்கு தான். மனிதனுடைய மலத்திலே இருக்கின்ற கிருமிகள் வந்து உயிர்கள் தானே. அப்போ ரொம்ப பேட் கர்மா இருக்கிற மனிதனுடைய மலத்தில் கிருமிகளா இருக்காங்க. அந்த மலத்தை உண்கின்ற பன்றி பேட் கர்மாவா இருக்கிறனால தான் மனிதனுடைய மலத்தை அது சாப்பிடுது. அப்போ இதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, இது ஏன் மற்ற விலங்குகளாக வரக்கூடாது? ஏன் மற்ற விலங்காக வரக்கூடாது? மனிதனுடைய மலத்திலே இருக்கின்ற ஒரு கிருமியாக அந்த கிருமிகள் ஏன் வர வேண்டும்? Due to bad karmas of that past life. அதை உண்கின்ற அந்த பன்றி பிக், அதை ஏன் மலத்தில் இருக்கிறத சாப்பிடணும்? எத்தனையோ விலங்குகள் இருக்கு, அது சாப்பிடலாமே, அது ஏன் அது மட்டும் சாப்பிடுது? விலங்கு மனித பன்றி மட்டும் ஏன் சாப்பிடுது? Bad karmas done in its past life. பூர்வ ஜென்மங்கள் அது செய்த தவறுகளாலும் பாவங்களாலும் அது வந்து அந்த பன்றியாக பிறக்கிறது. ஸோ இதே மாதிரி தாவரங்களுக்கும் மரங்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் இது பொருந்தும். கர்ம விதி எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும், பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும். ஓரளவு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விளக்கம் போதும்னு நினைக்கிறேன். எல்லாமே இந்த மனிதனுக்கு உதவியாக படைக்கப்பட்ட எல்லா இந்த ஜீவன்களுமே கர்ம விதிக்கு உட்பட்டவை தான். கர்மா சம்பந்தம் இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கோ. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.